குழந்தைகளே, நாம் இப்பொழுது பக்கம் எண் ஒன்பதில் உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்லலாமா? எழுத்துக்களை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். குழந்தைகளே, இந்த படத்தினை நன்றாக உற்று நோக்குங்கள். இங்கே க, த, ம, வ, ச ஆகிய ஐந்து எழுத்துக்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களும் எங்கே மறைந்துள்ளது என்பதை கண்டுபிடித்து வட்டமிடுவோமா? வாங்க கண்டுபிடிப்போம். முதலில் கா எங்கே இருக்கின்று பாருங்க. இந்தா இருக்கு, காவை வட்டமிடுவோம். அடுத்து தா எங்கே இருக்கு? இந்தா இருக்கு, மேக கூட்டங்கள் நடுவே இருக்கு, தாவை வட்டமிடுவோம். மா எங்கே இருக்கு? மா கோழி கூண்டிற்கு கீழே இருக்கிறது. இப்பொழுது மாவை வட்டமிடுவோம். வா எங்கே இருக்கு? வா கோழியின் தலையில் இருக்கிறது. இப்பொழுது வாவை வட்டமிடுவோம். அடுத்து சா எங்கே இருக்கு தேடுங்க. சா வேலியில் இருக்கிறது. இப்பொழுது சாவை வட்டமிடுவோம். எழுத்துக்களை கண்டுபிடித்து வட்டமிட நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக இதே பகுதியில் உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். படிப்போம், இணைப்போம். இப்பகுதியில் நடுவில் சொற்களும் சொற்களின் இரு பக்கத்திலும் படங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. வாங்க சொற்களுக்கு ஏற்ற சரியான படத்துடன் இணைப்போமா? முதலில் சக்கரம், சக்கரம் படத்துடன் இணைப்போம். அடுத்து மலர், இப்பொழுது மலர் படத்துடன் இணைப்போம். கல், கல் படத்தோடு இணைப்போம். அடுத்து பட்டம், இப்பொழுது பட்டத்தோடு இணைப்போம். தந்தம், தந்தத்தோடு இணைப்போம். குழந்தைகளே, சொற்களை அதற்குரிய படத்துடன் இணைக்க கற்றுக்கொண்டோம். அடுத்ததாக பக்கம் எண் பத்தில் உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்லலாமா? எழுதி பழகுவேன். இங்கு உயிர்மெய் எழுத்துக்கள் புள்ளி வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்களும் உங்கள் கரிக்கோலை எடுத்து புள்ளிகளை இணைத்து எழுத்துக்களை அழகாக உருவாக்கி மகிழுங்கள். இதன் மூலம் எழுத்துக்களை எழுத நல்ல பயிற்சி கிடைக்கும். குழந்தைகளே, அடுத்ததாக கீழே படிப்போம் எழுதுவோம் என்ற பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. வாங்க சொற்களை படித்து எழுதி பழகுவோமா?
கண் க இன் கண். மண் ம இன் மண். கட்டம் க இட் ட இம் கட்டம். சட்டம் ச இட் ட இம் சட்டம். மட்டம் ம இட் ட இம் மட்டம். மத்தளம் ம இத் த ள இம் மத்தளம். அப்பளம் அ இப் ப ள இம் அப்பளம். மலர் ம ல இர் மலர். ப ள இம் பழம். வ ந இம் வனம். வ இன் ந இம் வண்ணம். வ ந இ க இம் வணக்கம். அடுத்து இங்கே வாங்க. ம ந இல் மணல். ச ந இல் சணல். அடுத்து கீழே அ க இல் அகல். ந க இல் நகல். ப க இல் பகல். குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தை எடுத்து சொற்களை படிப்பதோடு அவற்றை எழுதியும் பழகுங்கள். குழந்தைகளே, அடுத்து படிப்பேன் வரைவேன் என்ற பகுதிக்கு செல்கிறோம். இங்கு இடது பக்கம் பெயர்களும் வலது பக்கம் படங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெயருக்கேற்ற படங்களை எடுத்து இந்த கட்டத்தில் வரைய வேண்டும். வாங்க படம் வரைவோமா? முதலில் இங்கே கல் கொடுக்கப்பட்டுள்ளது. கல் படத்தை எடுத்து முதல் கட்டத்தில் வரைவோம். அடுத்து கண் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கண் படத்தை எடுத்து இரண்டாவது கட்டத்தில் வரைவோம். மூன்றாவதாக நகம் கொடுக்கப்பட்டுள்ளது. நகம் படத்தினை எடுத்து மூன்றாவது கட்டத்தில் வரைவோம். இறுதியாக மரம் கொடுக்கப்பட்டுள்ளது. மரம் படத்தினை எடுத்து இறுதி கட்டத்தில் வரைவோம். குழந்தைகளே, அழகாக படம் வரைய கற்றுக்கொண்டீர்கள். அடுத்து பக்கம் எண் பதினொன்றில் உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க எழுதி பார்ப்போம். இங்கு உயிர் மெய் எழுத்துக்களை எவ்வாறு எழுதலாம் என்ற பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. நாமும் இம்முறையை பின்பற்றி எழுத்துக்களை எழுதி பழகுவோமா? அடுத்து எழுத்துக்களை இணைப்பேன் சொல் உருவாக்குவேன் என்ற பயிற்சிக்கு செல்கிறோம். குழந்தைகளே, இங்கு எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்க வேண்டும். வாங்க சொற்களை உருவாக்குவோமா? கா கொடுக்கப்பட்டுள்ளது. இரு வட்டங்கள் விடுபட்டுள்ளது. காவுக்கு அடுத்து டா போடுவோம். அடுத்து இல் போடுவோம். க ட இல் கடல். அடுத்து பா கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்த வட்டத்தில் லா போடுவோம். அதற்கடுத்த வட்டத்தில் இம் போடுவோம். ப லா இம் பழம். அடுத்து மா கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த வட்டத்தில் ரா போடுவோம். அதற்கடுத்த வட்டத்தில் இம் போடுவோம். ம ர இம் மரம். குழந்தைகளே, சொற்களை நன்றாக உருவாக்க கற்றுக்கொண்டீர்கள். நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் பதினொன்றை எடுத்து விடுபட்ட இடத்தில் எழுத்துக்களை எழுதி சொற்களை உருவாக்கி மகிழுங்கள். அடுத்ததாக இதே பகுதியில் கப்பல் செய்வேன் ஒட்டி மகிழ்வேன் என்ற பகுதியில் வண்ணத்தாளில் கப்பல் செய்து கடல் வரைபடத்தின் மேலே ஒட்டி மகிழுங்கள். குழந்தைகளே, நாம் அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் உள்ள கடின பதங்களை படித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க, கடின பதங்கள். மலர், ம ல இர் மலர். இரண்டு கல், க இல் கல். மூன்று பட்டம், ப இட் ட இம் பட்டம். நான்கு கடல், க ட இல் கடல். ஐந்து பணம், ப ந இம் பணம். குழந்தைகளே, கடின பதங்களை நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக படம் பார்த்து பெயர் எழுதுக என்ற பகுதிக்கு செல்கிறோம். படம் பார்த்து பெயர் எழுதுக. ஒன்று கண், க இன் கண். இரண்டு சக்கரம், ச இ க ர இம் சக்கரம். மூன்று தட்டு, த இட்டு தட்டு. நான்கு பந்து, ப இன் து பந்து. ஐந்து மரம், ம ர இம் மரம். குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாட ஏட்டினை எடுத்து கடின பதங்கள் மற்றும் படம் பார்த்து பெயர் எழுதுக ஆகிய இரு பகுதிகளை பாட ஏட்டில் எழுதி படியுங்கள். நன்றி.